அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனை வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதக பதிவுல செவ்வாய் தோஷத்தை பத்தி தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம ரெண்டாம் இடத்துல இருந்தா செவ்வாய் என்ன செய்யும் அப்படிங்கிறத போட்டிருந்தோம். இந்த வீடியோ செவ்வாய் நாலுல இருந்தா அவர் என்ன பண்ணுவார், செவ்வாய் தான் காரணமா, அந்த செவ்வாயினாலதான் இந்த கல்யாணங்கள் திருமணங்கள் நடக்காம தடுக்குதா, செவ்வாய் தோஷம் தான் காரணமா அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான் இதை நம்ம முக்கியமா பதிவிடுறோம். இதுல இந்த ஜாதகத்துல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம சாதாரண ஒரு திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து லைஃப் லாங்க ஒரு வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள என்ன ஸ்டேட்டஸ்ல அது இருக்கும், பிரிவை கொடுத்துருமா, நல்ல வாழ்க்கையா வாழ்ந்துருவாங்க, புத்திர யோகங்கள் இருக்கா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதுல ஜாதக ரீதியாக கணிக்கிறதுக்காகத்தான் ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம என்ன பார்க்கிறோம் முதல்ல அப்படின்னா, பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம். பொருத்தத்துக்கு நட்சத்திர பொருள்கள் பொருத்தங்களை மட்டும் எல்லாருமே பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறாங்க. ஒரு பத்து பொருத்தம் இருக்கு, ஒரு புக்கை வச்சுட்டு அந்த புக்கு வந்து ஒரு பத்து பொருத்தம் இருக்கு, நாலு பொருத்தம் இருக்கு, ஆறு பொருத்தம் இருக்கு, பொருத்தம் இருக்கு இல்ல அப்படின்னு நட்சத்திரத்தை வச்சு மட்டும் நாம பொருத்தம் இருக்கு இல்லைன்னு டிசைட் பண்றோம். ஆனா இதுல உள்கட்ட கணிதங்கள் நிறைய இருக்கு. பொருத்தம் அப்படிங்கிறது நூறு பெர்சென்ட்ல அஞ்சு பெர்சென்ட் வேல்யூ மட்டும்தான் அந்த பொருத்தம், நட்சத்திர பொருத்தம். மற்ற உள்கட்ட விஷயங்கள் எல்லாமே தொண்ணூத்தஞ்சு பெர்சென்ட் இருக்கு. ஒரு கல்யாணத்துக்கு வரன் பார்க்கும்போது இந்த தொண்ணூத்தஞ்சு பெர்சென்ட்டும் முக்கியம், நீங்க பார்க்கக்கூடிய அஞ்சு பெர்சென்ட் ஆன பொருத்தமும் முக்கியம். அப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு பொருத்தம் இருக்கு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பொருத்தத்தை மட்டும் வச்சு கல்யாணம் செய்வது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு துறையை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த துறையில அதுல அனுபவம், அதுல கல்வி படிச்சு தேர்ந்து அனுபவம் பெற்று அதுக்குண்டான விஷயங்களை இப்படி பண்ணணும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவுரைகளை அந்த துறை சார்ந்தவங்கள்ட்ட நம்ம பார்த்து கேட்கும் போதுதான் அதுக்குள்ள விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி ஜாதகத்துல இப்ப பாருங்க, இருபத்தி ஆறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்தவர், இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி நாலு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு நாலு மாசம் இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஆண் ஜாதகம் தான். ஆனா இவருடைய பிறந்த லக்கணம் என்ன? துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்துக்கு செவ்வாயை பத்தியும் நம்ம பேசிடுவோம். இந்த செவ்வாய் வந்து எங்க இருக்கிறார்? இந்த ஜென்ம லக்கணத்துக்கு ஆறுல. அப்ப நம்ம பிறக்கும் போது என்ன சொல்லுவோம்? இந்த ஜாதகம் சுத்த சாதகம், இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்ல. செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணணும்னு பிறந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை வச்சுதான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த உடம்பு, மனசு, எல்லாமே வளர்ற மாதிரி இந்த லக்கணம் பத்து வருஷத்துக்கு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு தடவை மாறும். அப்படி மாறும்போது மாறி வந்த லக்கணம் அப்படிங்கிறது என்ன? தனுசு லக்கணம். இந்த காலகட்டத்துல இவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு. இந்த இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு குழந்தைக்குண்டான செவ்வாயை மட்டும் பார்க்க முடியுமா? அதே மாதிரி இவருடைய வயசுக்கு தகுந்த மாதிரி லக்கணம் மாறி வரும்போது அவருடைய செவ்வாயினுடைய அளவீடு எப்படி இருக்கு, அந்த செவ்வாய் தோஷம் தான் அந்த ஜாதகத்துக்கு காரணமா, அதுதான் தோஷம் இருக்கக்கூடிய பொண்ணா நம்ம பார்க்கணுமா அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு ஜென்ம லக்கணத்துக்கு ஆறுல போய் செவ்வாய் இருக்கு. நம்ம என்ன பார்ப்போம்? ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இல்ல, செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணா போதும்னு நம்ம ஜாதகத்துல நினைப்போம். ஆனா இந்த ஜாதகருக்கு தனுசு லக்கணத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல செவ்வாய். அப்ப என்ன ஜாதகத்துல என்ன சொல்லுது? இந்த ஏழு லக்கணத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. இந்த வயசுக்கு அவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. பிறந்த குழந்தையோட ஜாதக அம்சத்துல பிறக்கும் போது அவருக்கு செவ்வாய் தோஷம் இல்ல. ஆனா இந்த இருபத்தி ரெண்டு வயசோட காலகட்டத்துல இந்த கட்டம் கரெக்டா ஒரு பத்து வருஷ காலகட்டம். இந்த பத்து வருஷ காலகட்டமும் நாலுல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? செவ்வாய் தோஷம் இருக்கு. அப்ப செவ்வாய் தோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, யாராருக்கெல்லாம் செவ்வாய் காலகட்டத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கோ அந்த செவ்வாய் தோஷம் ரத்த தானம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ரத்த தானத்தை கொடுக்கணும். ஏன்னா ரத்தத்தினுடைய வேகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தான் இந்த செவ்வாய். அதுல இருக்கக்கூடிய ஆஹ் நுணுக்கமான ரத்தத்தினுடைய அளவீடு, ஹிமோகுளோபினோட எண்ணிக்கை, அதுல அந்த அணுக்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த செவ்வாய் மூலியமா தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த செவ்வாய் இருக்கிற இடத்தை வைத்து ரத்தத்தை ரத்தம் என்ன குரூப் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் அப்ப இருந்தது. இன்னைக்கு நம்ம ரத்தத்தை தானம் கொடுத்தோம்னா என்ன குரூப் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு. அப்ப இந்த செவ்வாய் நாலு இருக்கும்போது ரத்த தானம் செய்து கொள்வது நல்லது. அப்புறம் ரத்த தானம் செஞ்சுட்டீங்கன்னா செவ்வாய் தோஷம் பாதிக்காது. சரி, ரத்த தானம் செய்யறதுனால அந்த ஜாதகத்துல அந்த தோஷம் பாதிக்காது அப்படின்னா, அடுத்த அப்படி ஜாதகத்துல எந்த காலகட்டங்களை பாதிக்கும்? செவ்வாயினுடைய திசை அந்த காலகட்டத்துல போனாலோ, செவ்வாய் புத்தி நடந்தாலோ, அதே மாதிரி இப்ப இந்த குருதசை, இந்த ஜாதகத்துக்கு குருதசையில செவ்வாய் புத்தி வருதா, செவ்வாய் புத்தின்னு வருதா, இந்த காலகட்டத்துல செவ்வாயினுடைய தோஷம் அதீதமான தோஷத்தை அதை பண்றதுக்கு பார்ப்போம். அதே மாதிரி ஜென்ம லக்கணத்துக்கு ஒன்னு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய். இந்த ஜென்ம லக்கணத்துக்கு ஆறுல இருக்கு. அப்ப அந்த ஜாதகத்துல செவ்வாய் இல்ல. ஏழு லக்கணத்துக்கு எப்படி பார்ப்போம்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல தான் செவ்வாய் தோஷம். செவ்வாய் இருந்தா செவ்வாய். அப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு நாலுல இருக்கா செவ்வாய். சரி, இப்ப இந்த செவ்வாய்க்கு ஜாதகர் என்ன காரணத்தினால என்னென்ன விஷயங்களால அந்த செவ்வாய் அந்த இடத்துல நாலுல இருந்தா செய்வார் அப்படின்னா, செவ்வாய் இருக்கிற இடம் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் அப்படிங்கிற கிரகம். இந்த ஜாதகருக்கு திருமணத்துக்குண்டான தடைக்கு தாயே காரணமாகவும் அமைவார். ஒண்ணு, வீடு நான் கட்டுனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இந்த செவ்வாய் எங்க பாக்குது? பத்தாம் இடத்தை பாக்குது. இந்த தொழில்ல நான் நல்ல வருமானத்தை அடைந்த பிறகு, அதாவது லட்சக்கணக்கில் என்னுடைய வருமானம் இருக்கு அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும்போதுதான் நான் திருமணம் செஞ்சுக்கிடுவேன். ஒண்ணு, இந்த தொழில இருக்கும் போதே கடன் அடைஞ்சாலும் நான் வீடெல்லாம் என்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அதீதமான ஒரு யோகமா இருக்கிற மாதிரி உண்டான வீடை கட்டிய பிறகுதான் ஜாதகத்துல நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலையும் இந்த ஜாதகருக்கு திருமண தடையை இந்த ஜாதகம் உருவாக்கும். யாரு? இந்த செவ்வாய் உருவாக்குகிறார். சரி, அதே நேரத்துல இந்த ஜாதகருக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்குரிய அதிபதி யாரு? சூரியன். எங்க இருக்கிறார்? ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடங்கிறது என்ன? ஜாதகருக்கு குடும்ப உறுப்பினர், இன்னொரு உறுப்பினர் நம்ம வீட்டுக்கு வர்ற இடம் இந்த ரெண்டாம் இடம். அதுல இந்த ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து ஜாதகத்துல இரண்டாம் பாவத்துல இருந்தா அப்பாவே தடையா இருப்பார். மகனுக்கு பார்க்கக்கூடிய கல்யாணத்தினால அப்பாவும் தடையா இருக்கிறாரு. ஜாதகருக்கு நாலாம் இடத்துக்கு உண்டான தாயும் தடையா இருக்கிறாங்க. ஜாதகரும் தடையா இருக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகத்துல உருவாக்குறாரு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துல சுக்கிரன் யாரு? ஆறு பதினொன்னுக்கு அதிபதி. பதினொன்றாம் இடங்கிறது மூத்த அண்ணன் அக்கா, அவங்களும் வந்து ஜாதகத்துல ரெண்டாம் பாவத்துல உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களும் தடை செய்யறாங்க. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னா இந்த ஜாதகருடைய நண்பர்கள், இந்த நண்பர்கள் உண்டான தொழில் சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாக ஜாதகருக்கு தடையும் ஏற்படுத்தும். அப்ப ஜாதகருடைய செவ்வாய் ஜாதகத்துல காரணம் கிடையாது. செவ்வாய் ஜாதகத்துல தோஷத்தை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது கிடையாது. செவ்வாய் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கிறார் அப்படின்னா, நான் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பூமி இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன். இந்த செவ்வாயுடைய பார்வை எங்க படுது பாருங்க, ஏழாம் இடத்துக்கு படுது. என்னுடைய வீடு எப்படியோ அதே வீடு மாதிரி மனைவிக்கு இருக்கணும். என்னுடைய வருமானம் எப்படியோ அந்த வருமானம் மாதிரியே இந்த மனைவிக்கு இருக்கணும். எனக்கு என்ன தொழிலோ என்னுடைய தொழில் சார்ந்த பொண்ணாதான் கிடைக்கணும். என்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த பொண்ணை நான் அமைச்சுக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தினாலையும் ஜாதகத்துல தடை செய்யும். இப்ப நான் அந்த செவ்வாய் மட்டும்தான் ஜாதகத்துல தோஷம் கிடையாது. இப்ப ராகுனுடைய தோஷம் இருக்கு. ராகுனுடைய தோஷத்தை பத்தி இன்னொரு வீடியோல உங்களுக்கு நான் பதிவு செய்யறேன். இந்த நாலுல செவ்வாய் இருந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாலாம் இடம் வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
தொழில் நல்ல நிலையில வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஜாதகத்துல நான் என்ன, என்னுடைய வீடு என்ன அளவீடு இருக்கோ, என்ன அளவுல இருக்கோ, என்னுடைய கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய மனைவியோட வீட்லையும் அந்த வீடு, சொத்து, தொழில் எல்லாமே அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிறைவையும் அந்த இடத்துக்கு உண்டான ஒரு எதிர்பார்ப்பையும் ஜாதகத்துல கொடுக்கறதுனால கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகத்துல தடுக்கும். சரி, இப்ப ஜாதகத்துல நாலுல செவ்வாய் இருக்கிறதுனாலதான் ஜாதகத்துல தோஷம்னு சொல்லிடுறோம். ஜாதகத்துல செவ்வாய் என்ன தோஷத்தை கொடுக்குற? ஒரே தோஷம் தான். ஜாதகத்துல வீடு கட்டிக்கிறேன், வீடு கட்டினதுக்கு அப்புறம் கல்யாணம், தொழில் நல்ல நிலைமையில வந்தா தான் கல்யாணம், எனக்கு தகுந்த மாதிரி மனைவியோட ஸ்டேட்டஸ் இருக்கணும் இப்படிங்கிற எண்ணம் இந்த செவ்வாய் உருவாக்குறாரு. செவ்வாய் அஞ்சு பன்னெண்டு அதிபதி விரையாதிபதியா இருந்து நாலுல இருக்கிறார். பூமி, வண்டி, சொத்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஜாதகத்துல விரயங்கள் அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீகத்துல இருக்க முடியாம பண்ணிருது. பூர்வ சம்பந்தமான இடத்தை விட்டு விரயங்கள் செய்து ஜாதகர் தன்னுடைய வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அம்சத்தை இந்த ஜாதகம் செய்யுது. ஆனா நம்ம செவ்வாய் தோஷம் மட்டும்தான் ஜாதகத்துல காரணம் அப்படின்னு நினைக்காம இதுல பாருங்க, ஒன்பதாம் அதிபதிங்கிற தகப்பனார் என்று உட்கார்ந்து எதிர்பார்ப்போட உட்கார்ந்துருக்காரு. என் மகனுக்கு நான் இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு. வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் செய்வேன், தொழில் நல்ல நிலை அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணுவேன். அதே மாதிரி சுக்கிரன் பதினொன்னாம் அதிபதி, பதினொன்னாம் இடத்துல யாரு? அண்ணன் அக்கா, அவங்களும் தடையா இருக்காங்க. ஏழாம் அதிபதி நண்பர்கள், நண்பர்களும் தடையா இருக்காங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு ராகு கேதுகள் மட்டும் தோஷம் இல்லை, அதனால தடையும் இல்லை, செவ்வாய் தோஷத்தினால தடையும் இல்லை. இதை தாண்டி எந்த தடை ஏற்படுது? எதிர்பார்ப்புகளை உட்கார்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க அப்பா உட்கார்ந்துக்கிறார், அண்ணன் அக்கா உட்கார்ந்துக்கிறாங்க, நண்பர்கள் உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே சேர்ந்துதான் செவ்வாய் தோஷத்தோட இந்த நாகதோஷத்தோட தடையை திருமணத்துக்கு தருது. அப்ப இந்த ஜாதகருக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்? குருவசில செவ்வாய் புத்தி ஒண்ணு நாலு கூடிய அதிபதி ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்காரு? நாலுல இருக்கிறார். அப்ப வீடு வண்டி வாகனம் கட்டினதுக்கு அப்புறம் தான் ஜாதகத்துல கல்யாணம்னு அவர் நினைக்கிறார். ஆனா இந்த ஜாதகத்துக்கு பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம் இந்த இடத்துல நவாம்ச புள்ளி தொடக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு கல்யாணம் பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி நான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல கல்யாணம் உறுதியா நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஒரு வாய்ப்பு அந்த காலகட்டத்துல வருது. நம்ம அந்த காலகட்டத்துல என்ன நினைப்போம், இந்த வீடு வண்டி வாகனம் எல்லாத்தையும் நம்ம கட்டினதுக்கு பின்னாடி, எல்லாம் எனக்கு வசதியாக வந்ததுக்கு பின்னாடி அதுக்கு பிறகுதான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தை தவிர்த்துட்டா இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல வரும்போது கல்யாணம் நடக்குமா? அப்புறம் இந்த இடத்துல வரும்போது கல்யாணம் நடக்குமா? இந்த இடத்துல வரணும். அப்ப அங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷம் தள்ளினதுக்கு பின்னாடிதான் கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதனால பஸ் எப்ப வருது? எட்டரை மணிக்கு பஸ் வருதா? எட்டரை மணிக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போய் அங்க நின்னா அதே பஸ்ல நம்ம ஏறிக்க முடியும். அது மாதிரி ஜாதகத்துல காலகட்டம், இந்த காலகட்டத்துல கல்யாணம் வருது அப்படின்னா அதுக்குண்டான எதிர்பார்ப்புகளை நம்ம குறைச்சுக்கிட்டு கல்யாணங்கள் பண்ணக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி கொண்டால் ஜாதகருக்கு குறிப்பிட்ட காலகட்டத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே உருவாகும். அதுக்குண்டான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வசதிகளும் வாய்ப்புகளும் நம்மளை தேடி அந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு கல்யாண நோக்கத்தை உண்டு பண்ணி கல்யாணத்தை ஏற்படுத்தும். இன்னொன்னு, ஜாதகர் எப்பவுமே நமக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு ஜாதகருக்கு வரணும். வராத வரைக்கும் கல்யாணம் நடக்காது. எவ்வளவுதான் கல்யாணம் வந்தாலும் அந்த காலகட்டத்தை உருவாக்கினாலும் மனசுல ஜாதக ரீதியாக இல்லைனாலும் கல்யாணம் பண்றது வீடு வாசல் கட்டினதுக்கு அப்புறம் தான் பண்ணுவேன், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், இது போன்ற விஷயங்களால இந்த ஜாதகத்துக்கு தடுதல் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம்? செவ்வாய் தோஷம் இருக்கு, கல்யாணம் நடக்கல. நாகதோஷம் இருக்கு, கல்யாணம் நடக்கல. இங்க யார் யாரெல்லாம் கிரகங்களாக உருமாறி மனிதர்களாக உருமாறி கிரகங்கள் மனிதர்களை உருவாக்கி இந்த ஜாதகருக்கு என்னென்ன தடை யாரு மூலியமா உருவாகும் பாருங்க. அப்படி உருவாகும் போது இந்த தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதனால இந்த ஜாதகருக்கு இது போன்ற அறிவுரைகளை ஜாதகத்துல நம்ம எடுத்து சொன்னோம். அதனால அவர் புரிஞ்சுட்டு கல்யாணத்துக்குண்டான முயற்சியில இறங்கக்கூடிய காலகட்டத்தையும் தொழிலையும் எந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும் அப்படிங்கறதை அவர்கிட்ட விவரிச்சு சொல்லியிருக்கோம். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு மனநிலை ஒரு சரியான நிலையில் இருந்தது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் இந்த செவ்வாய் தோஷம் ஏற்கனவே ரெண்டுல இருந்தா என்ன பண்ணும் பார்த்திருக்கோம், இப்ப நாலுல இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இது ஏழுல இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஜாதகத்துல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.